Hey guys, welcome back to Twisty Story. இந்த வீடியோல கூட்டமா தாக்குற நாயில இருந்து ஆசிரியர் நடத்துறத கூர்ந்து நோக்குற முயல் வரைக்கும், மேற்கொண்ட யானை முதல்ல மேல மண்ணாவாரி போட புயல் காத்துல நாய் பொறி உண்டையை தேடன்னு பல விதமானதை பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனையை ஓரட்டி வச்சுட்டு சரி வாங்க போலாமா? ஆ போட கடிக்க மாட்டேன் போட. இவ்வளவு லேட் பண்ணாதான் எனக்கு டென்ஷன் ஆகி பிடிச்சி கையை பிடிச்சி கடிச்சிடும். நீ டக்குன்னு போட்டனா நான் பாட்டுன்னு கம்முன்னு சாப்பிட்டு போயிடுவேன்.
Bad, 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 bad boy. Et toutes tes copines sont des bad, bad girls. On s'en
எப்பட்றா இவ்வளவு இயற்கை வளங்கள் மேல வந்து உக்காந்துக்கிறோம், எப்படி மோட்டர் சத்தம் கேக்குதுன்ட்டு கொஞ்சம் கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியுது.
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா.
இந்த பாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. நீ எதுக்கு பாரா திட்டாண்டா, என்னைய திட்டாண்டா, எவ்வளவு நாளா பாசத்தை கொட்டி இருப்பேன் நான் உன் மேல, திட்டால அவள் தான் பகா பகா தான் ரோசம் ரோசம் தான். இனிமேட்டு உன்கிட்ட பேச மாட்டேன்.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
அந்த வீட்டுல ஒரு இடத்துல நிம்மதியா உக்கார முடியல, ஓடி வந்துடுறானுங்க ஊரை கூட்டிக்கின்னு. சார் இது இடம் தெரியாம கையை வைக்கிறீங்க சார், கேப்பி கூட்டி நானு நான் அப்படியே கொஞ்சம் பசங்க கூட நல்லா ஃப்ரீயா ஜாலியா பழகலான்னு போனா கூட்டின்னு வந்து கூண்டு உள்ள போடுறீங்க நீங்க. யூனிவர்சிட்டியில இருக்கிற ஸ்டூடெண்ட் கூட அந்த அளவுக்கு கவனிக்க மாட்டாங்க கிளாஸ. அங்க ஒரு மொசக்குட்டி உக்காந்து கவனிச்சுன்னு இருக்குது.
இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருபது நகங்களும் புலி.
ஒவ்வொருத்தரும் பிறக்கிறதுக்கான ஒரு ரீசன் ஒண்ணு இருக்குது, அவங்களுக்கான ஒரு கடமை இருக்குது சொல்லுவாங்கல்ல. இவனோட கடமை என்ன தெரியுமா? என் மண்டையை போட்டு நக்கிறது. ஆச்சா ஏந்து போ, தொட்டி கிளீன் பண்ணோம் வந்து நல்லா பாட்டு. மாப்ப பாரா கேமரா ஆன் பண்ணா எங்கிருந்து வருதுன்னு தெரியல இவனுக்கு தைரியம். மாப்பால் அடிக்கிற கேவலப்படுத்துறியாடா நீ?
Once upon a time, there lived a ghost.
உன் வாழ்க்கை தான் நேரா போக மாட்டேங்குதுன்னு பார்த்தா ஏன்டா எல்லாத்தையுமே தலைகீழ தான் செய்வியாடா நீ? டே கப்பல் கவுருதுடா கவுருதுடா போ நினைச்சேன்டா. மூவாயிரம் ரூபா காம்போ ஆஃபர்ல முடி வெட்டின்னு வந்தேன்டா உங்களை நம்பி.
ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு சில்லு சில்லுக்கிற ரவிக்க போட்டு எங்க நீயும் கிளம்பி.
ஏன்டா அறிவு கட்டணா, ஏழு கழுத வயசு ஆகுதுல்ல, கனவுல யாரை போட்டு மிதிக்கிறோன்னு தெரியாம மிச்சுன்னுக்கிறா. விட்ட உள்ள முதுகெலும்புலாம் மூணு இன்ச் தள்ளி போயிருச்சு. அதாவது பின்னாடி ஒரு கரடி போகுது, அதை இவன் பார்த்தானா இவன் என்னமோ பத்து கரடியை துரத்தி துரத்தி அடிச்ச மாதிரி ஓடி போயிட்டு முதுகுலையும் கால்லையும் வாங்கின்னு வருவான். அதால இவன் கண்ணில் அதை படாம நான் இப்ப பாத்துக்கணும். இதுல என்ன நல்லா இருக்குதுன்னு தெரியல. வெள்ளை சோறை வச்சு கொட்டிட்டு ஸ்டாரை கொடு ரேட்டிங்கை கொடுன்னு என்னைய போட்டு சரி நல்லா சூப்பரா இருக்குது. அதாவது போ குழம்பு எத்துணும். அதனா நான் இத்தனை நாள் வீட்டுக்குள்ள பூனை வளர்த்தன இருந்தா நினைச்சுனுக்கிறேன். ஆனா அது அப்படி இல்லைன்றது எனக்கு நேற்று நைட்டு ஒரு மாஸ்கை தச்சு மூக்குல மாட்டின பிறகுதான் தெரியுது.
டே முதல்ல இங்க பாரு, அச்சா தள்ளிப்போ, என் குடும்பத்தோட இங்க குளிக்க வராங்க, குழந்தைங்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, போ. அப்படி ஒரு புது ஆள் வந்தவொடனே என்னோட மொத நாய் ரொம்ப தைரியமான நாய் கத்தி காட்டி கொடுக்குறான். இன்னொன்னு பாருங்க, சார் எஸ்கூஸ் மீ சார், எனக்கு என்ன வாங்கிட்டு வந்து தெரியும், காளான் ஒன்று வாங்கிட்டு வரீங்களா?
വണ്ടിനെ തേടും ഞാനൊരു പൂവിൻ മൊട്ട്.
என் மானத்தை வாங்குறதுக்குனே ஒன்றத்தை வளர்த்துனுறான். எவனாச்சும் பெட்ஷீட்டை விரிச்சு போட்டு சாப்பிட்டு இருந்தானா கிளம்பி போயிடுறான் அவங்க குடும்பத்தோட குடும்பமா. என்னங்கடா இசை ரசிக்கிறீங்க போல, எங்க ரசிக்கிறது? அதான் மூக்க குறுக்குல விட்டு பாக்குறியே.
拉嗦瑞哆嗦二，哆哆拉。
சரி சரி, கோவப்படாத பெரியவர், இந்த வயசுக்கு இவ்வளவு கோவம் தேவை. சரி, கோவத்துல அப்படியே செவுத்து பக்கமா திரும்பி நிக்கிறது ஓகே, வாழை ஏன் டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டே இருக்குது? அவரு அவர்லாம் வைப் ஆனாருன்னா ஒரு ஆட்டம் ஒண்ணு ஆடுவாரு பாருங்க, வளைஞ்சு நெளிஞ்சு என்ன ஆடுறாரு, அதுதாங்க அவரோட மேக்சிமம் ஆட்டமே. கூட்டத்துல இருக்கிற ஒரு கருப்பு ஆடை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு கஷ்டமே இல்லை, ஏன் சுத்திக்கிறதே என்னைய காட்டி கொடுத்துருங்க.
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா, நம்ம நட்புக்காக தான்.
என்னடா இது பூமியை பொழந்துக்கிட்டு தண்ணி பெருகெடுத்து நம்ம ஹாலுக்குள்ள பூந்து வருதேன்னு ஓடி வந்து பார்த்தேன். எல்லாரும் ஊருக்கு போறதுக்கு பரபரப்பா கிளம்பினுங்கிறாங்க. அந்த பரபரப்புல ஃபயரே பிடிச்சிக்கும் போல. ஆனா இங்க ஒருத்தன் பாத்தீங்களா, நீங்க எக்கடாச்சும் கேட்டு போங்கடா. என்னடா வண்டி இழுத்துன்னு போறவனே எடுத்தவனே ஃபுல் எனர்ஜி கொடுத்து இழுக்காத, ஆனா பறந்து பின்னாடி பக்கமா போய் விழுந்துருவோம். கொஞ்சம் பொறுமையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா போ.
Compadre. Otro viaje, otro viaje, carnalcito. La compadre.
அங்க பாத்தியா ஒரு எலிப்பழம் போறான். யார் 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 அது? யாரா எலிப்பல்லுன்னா நீ மட்டும் உள்ள வந்து விரல உள்ள விட்டா என் ரெண்டு பல்லு சந்துல வச்சு கடிச்சிருவேன். காலாங்காத்தால காரை எடுத்துட்டு இப்படி வெளியே வந்தோன்னு வச்சுங்கன்னா ஒரு பார்வை ஒண்ணு பாப்பான் பாருங்க, அந்த பார்வையிலேயே உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி மொத்தமும் பஸ்பமாயிரும்.
மயக்கமா கலக்கமா.
ஏண்டா இதுக்கு பேர் தான் வெக்கேஷனாடா? ஆ இல்ல இந்த கொட்டாக்குள்ள உக்காரதுக்கு நான் தாராளமா ஏசிலே படுத்து தூங்கிருப்பேனடா. இந்த இது மேல பறந்து வர்றது, கம்பி மேல தாவி வர்றது அதெல்லாம் இல்ல இல்ல ஞாயிற்றுக்கிழமை விருந்து சாப்பிட்டு வர்றதால தோப்ப தொங்கி தரையில தட்டுது, அதால கம்பி மேலெல்லாம் இப்ப அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. சும்மா இருக்க மாட்டேங்கிறான். எங்கன்னா ஒரு இடத்துக்கு போனா அங்க எதையோ எரிய வச்சுக்கிறாங்க, அந்த சாம்பல்ல போயிட்டு சூப்பர் பவர்லாம் காட்டின்னு இருக்கிறாரு. அப்படி படுத்துட்டு இங்க சொறிறானேன்னு சந்தேகமா படாதீங்க. இங்க சொருவுனா அவருக்கு அங்க ஆக்டிவேட் ஆயிரும், ரெண்டு ப்ளூடூத்ல கனெக்ட் ஆயிருது. ஒரு நாயா பின்னாடி நிக்கிறேன்னு எதனா மூச்சு கீச்சு விட்டு காமி, அதை விட்டுட்டு வந்து பேய் மாதிரி நின்று இருந்தா பயமா இருக்குதா இல்லையா?
Enjoy.
ஒரே ஒரு உம்மா தாங்க கொடுத்தான். அவன் என்னமோ பத்து பவுன் சங்கிலி அறுத்துன்னு போன மாதிரில பாக்குறான்.
கொடுத்த மாயக்காரி உன் லிப்பு எனக்கு பானிபூரி.
சார் காரு கடியில பூந்துக்கிட்டு என்னத்த தேடுறீங்க? அது என் ஆள் ரிஜெக்ட் பண்றச்சு. அடுத்து என்ன சின்னடா சிரிக்கிறீங்க? அட பாவீங்களா, நாளைக்கு பண்ற எக்ஸசைஸ்ல கார்ல பறக்க போகுது பாரு. ஒண்ணு கரண்ட் ஆஃப் ஆகணும், இல்லைன்னா இடி இடிக்கணும். ரெண்டுத்தையும் அட் அ டைம்ல பண்ண பயம் எடுக்குமா எடுக்காதா? அது ஒரு பிரிண்டரு, அது பிரிண்ட் பண்ணி வெளியே பேப்பர் வரும்னு இதோட ஆயிரத்தி மூணாவது தடவை பாட்டு திருந்தான். ஏன் நாங்கெல்லாம் கூட்டம் வரமாட்டேதோ பாரு, டென்ஷன் ஆனன்னு வச்சுக்க, ஒரு உத விட்டேன்னா குதிரை கூட பார்க்க மாட்டேன்னா தயவு செஞ்சு வந்துரு, கோவப்படுறதுக்குள்ள வந்துரு. இந்த பாரு, நீ என்ன மிருகன்னு தெரியல, என் வீட்டுக்குள்ள வந்துட்டா பார்க்க வேற கியூட்டா இருக்கிறா, தூக்கி வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிடறான். நாளைக்கு உன் சொந்தக்காரனுங்க உன்னை தேடி வந்தானுங்கன்னா அவனுங்களையும் சேர்த்து கூண்டுல போட்டு வளர்ப்பேன். ஓகே? ஊர்ல இருக்கிற மொத்த அழகையும் அப்படியே கட்டி தூக்கிட்டு வந்து லிப்டுக்குள்ள போட்டு வச்சிருக்கானுங்க சார்.
அழகா பிறந்து புட்ட ஆறடி சந்தன கட்ட.
வசதி தாங்க, சாதாரணமா படுத்தா தூக்கம் வராதா? அவருக்கு ஸ்பீக்கர்ல பாட்டு போட்டு விட்டு மண்டையில மசாஜர் ஆன் பண்ணாதான் தூக்கத்துக்கே போறாரு.
இயக்குனராரு அங்க பாரு புலம்புறாரு நூறு மில்லியன்.
அன்னைக்கு அந்த மாதிரி தான் எதாச்சும் பாப்கார்ன் பக்கமா போயினுங்கிறான். கையில அப்படி வைக்கிற நகத்துல ஒரு பாப்கார்ன் பட்டுச்சு. அப்புறம் நான் தெரியாதனமா சாப்பிட்டேன். எப்ப எடுங்க போட்டோ எடுங்க. அதெல்லாம் நான் அதுவும் கடிக்கலாம் மாட்டேன். கற்கால சில மாதிரியா இருக்கிறேன்னா எடு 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 தைரியமா எடு, பத்து ஸ்டில்லா எடு. இந்த பாரு குமுதா, நீ சந்தேகப்படுறது சரி கிடையாது. நான் முன்ன மாதிரி கிடையாது. நீ கண்டவன் பேச்சு கண்டவன் பேச்செல்லாம் இல்லை, இந்த பின்னாடி இருக்கிறவன் பேச்ச சொல்லி தானே கேட்கற. அவன் சொல்றதெல்லாம் போய் நான் அந்த பக்கம் போகவே இல்லை. ஒரு பூஜாடி புதுசா வாங்கிட்டு வந்து வச்சான், மொத்தமா உடச்சிட்டான். அங்க யாரா உடச்சதுன்னு கேட்டோடனே சைடுகள் வாங்கிட்டு போறதை பாத்தீங்களா?
Why you scared to come over here? Did you do this?
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலில்.
Huh? Where you going?
நீர்நிலைக்குள்ள ஒரு திமிங்கலம் பூந்து போயினுக்குது பாத்தீங்களா? டே யாரா அவன் என்னை திமிங்கலம் பாடி ஷேமிங் தானே பண்ற, அந்த மேல வந்து கடிக்கிறாரு நெல்லு. அது ரெண்டு பேத்துக்கு சேர்த்து ஒரே மூளை தாங்க ப்ரொடியூஸ் ஆயிருக்குது. பாதி இவங்கிட்ட இருக்குது, பாதி அவங்கிட்ட இருக்குது. அதை ரெண்டு ஒரே மாதிரி போதுங்க. கண்ணு வைக்கிறேன்னு நினைக்காதீங்க. இவன் காலையும் என் காலையும் பாருங்களா, பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க அந்த முகத்தை பார்த்தா. இதோ பாருங்க, ரொம்ப பயங்கரமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் நடக்க போகுது. தயவு செஞ்சு மனசெல்லாம் கொஞ்சம் லேசா இருந்ததுன்னா டக்குன்னு கண்ணை இறுக்கி மூடிக்கோங்க. சார், ஒருத்தனோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டங்க, ஆனா உடைக்கிறது ரொம்ப ஈஸி. நீங்க அந்த நாயோட நம்பிக்கையை உடச்சிட்டீங்க மேடம்.
வெறி கொண்டு பாக்குறாங்க. நானும் வாடான்னு காலை பிடிச்சி இழுத்து பார்த்துட்டேன், கழுத்து பிடிச்சி கடிச்சு பார்த்துட்டேன். கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸே கிடையாது. அப்படி என்னத்த பாக்குறான்னு பார்த்தா, நான் குடிக்கிற தண்ணி சுத்தி எங்க பார்த்தாலும் ஊத்துதுன்னு சொல்லிட்டு செடி நட்டு வச்சதெல்லாம் உன் அறிவுல ஆணி அடிக்க நல்லா தான் பண்ணியிருக்கிறேன். அந்த இடத்துல போய் முள்ளு செடி வச்சிருக்கிறேன், நாக்கு என்ன வருது? பாவங்க, அவனை பார்த்தா எவ்வளவு பாவமா இருக்குது. அவனுக்கு எவ்வளவு போர் அடிச்சிருந்தா அந்த புள்ள இப்படி உக்காந்து கம்பியை தள்ளி விளையாடின்னு இருக்கும்.
நீந்தி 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 நான் தண்ணில போவேன் நீந்தி.
அங்க ஊர் உலகெல்லாம் உன்னைய காணான்னு தேடினுங்கிறாங்க. வந்து இயற்கையோட இயற்கையை ஜாடி உள்ள படுத்து தூங்கினுங்கிற நீ. நான் வந்ததுல யார் இங்க கஷ்டப்படுறாங்களோ எனக்கு தெரியாது. ஆனா இங்க ஒருத்தவன் நல்ல தெய்வீக சந்தோஷத்துல இருக்கிறான். அவன் கண்ணுல கூட தெரியாது. வால்ல பாருங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பாதி மூளை போன ஒண்ணு பார்த்தோம்ல, அதோட பார்ட் டூ வருஷம் தான் இது. உனக்கெல்லாம் சாதாரணமா தண்ணி ஊத்தி கழுவுனா கண்டிப்பா பத்தாதுடா. காரை கழுவுற மாதிரி கழுவுனாதான் இது கூட பத்தாது, நிறைய தண்ணி தேவைப்படும்னு நினைக்கிறேன். காலங்காத்தால தூங்கி எந்திரிப்பான். ஆனா ஊருக்கே கேக்குற மாதிரி ஒரு சைரன் ஒண்ணு போட்டுன்னு எந்திரிப்பான் பாருங்க. எதுக்குடா சண்டை போடுறீங்க? மனுஷ பாத்திரங்க தான் சண்டை போடுறாங்க. நம்ம சண்டை இல்ல, சின்ன ஒரு பிரச்சனை. அந்த முடிய பார்த்தாலே தெரியுது, பிச்சு தலைகாணியில கூட இவ்வளவு பஞ்சு இருக்காது. உன்னால பண்ண முடியறத பண்ணி ஆடியன்ஸ் அசத்துறான்னா இங்கிட்டு இருந்து அங்கிட்டு, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வருது. இல்ல இதை காட்டி என்னால முடியல. சார் ஃப்ரைட் ரைஸ் கேட்டு எவ்வளவு நேரம் சார் ஆகுது? டென்ஷன் ஆகுது சார். ஒரு மான அமைதியான மானை கூட கடுப்பு வர வச்சிருக்கீங்க போல. சீக்கிரம் எதனா ஒன்றை போட்டு கொடுங்க. அந்த பூனை நான் எதனா எடுத்துன்னு வர சொன்னாலே என்னை எகிரி எகிரி உதைப்பான். அவனே உக்காந்து மசாஜ் பண்றான்னா ஏதோ ஒரு நல்ல லாக் ஆயிருக்கிறான் அந்த நாய்கிட்ட.